அச்சோ, நான் சாப்பாடு செஞ்சு இங்கே பாருங்கள், எல்லாமே அடி பிடிச்சி போச்சு. இப்போ இவங்க வேறு சாப்பாடு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணட்டும்னு தெரியல. பட் சாப்பாடு இதுதான் போட்டாகணும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியல. கொண்டு போய் போட்டு கொண்டு போய் கொடுத்து பார்க்குறேன். ஸோ சாப்பாடு போட்டுட்டேன். அவங்க ரியாக்ஷன் என்ன ஏதுன்னு தெரியல. ஏங்க, இந்தாங்க சாப்பாடு.
என்னடி இது? இல்ல, நல்லா பசியில வர மாதிரி இப்படியா போடுவ?
அது கொஞ்சம் தீய விட்டுட்டேன். நான் யாரப்பா பார்த்துக்கிட்டே கொஞ்சம் தீய விட்டுட்டேன். சாரி Appu.
தேவி, இந்தா. இல்ல, இப்ப யாரும் திம்பாங்களா?
சரி சரி.
சரி விடு, சாப்பிடு. இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கட்டும்.
சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
இது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா? இது வேற சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
சரி சரி, ஓகே.
என் முன்னாடி நிக்காதப்பா, போப்பா. சரி விடு, இதுக்கு மேல இப்படி பண்ணாத, கரெக்டா பண்ணு. ஆ?
நான் ஒன்றும் வேணும் நல்லா பண்ணல. ஆரப்பப்பா வச்சுக்கிட்டே.
அப்படி இல்லப்பா, வெளியே போயிட்டு பசியில வந்தம்மா, கொஞ்சம் பசி இதெல்லாம் டென்ஷனா பேசிட்டேன், விடு.
சரி சரி தெரியும், நானும் அதானே சாப்பிட்டேன். உடனே அப்படியே வெவ வெவன்னு கத்துறேன்.
சரி, யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும்பா. பசியில கம்மி, பசி இல்லைன்னா அது தூக்கி கூட போட்டு போயிடுவேன். சரி பரவாயில்ல விடு. சரி பாரு.
நல்ல வாங்க, எப்படியும் திட்டுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் தானே தப்பு பண்ணேன். தீ விட்டது ஏன் தப்பு தானே, பரவாயில்ல. பட் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகிட்டு சாப்பிட்றாங்க, வேறு வழியும் இல்லை. சாரி Appu. சாரி சொன்னால் மட்டும் தப்பு தப்பு தானே. கோவம் எல்லாருக்கும் தான் வரும், வேற வழி இல்லை. சாப்பிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்க. சாரி, நான் இனிமேல் தீ விட மாட்டேன்.
சரிப்பா, சரி போப்பா.
ம்.